Hi friends, welcome to my channel.
இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா, நம்ம இன்றைக்கி தான் முத முதல்ல சாம்பார் வச்சுருக்கோம் நம்ம ரூமில். அதாவது நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறி வீடியோலாம் போட்டிருந்தேன் இன்றைக்கி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி இன்றைக்கி தான் சாம்பார் வச்சுருக்கிறேன். சாப்பாடு வந்திருக்கு, இது வீட்டில் கொடுத்தது. இனி நம்ம சாம்பார் வச்சுருக்கோம், அதை பார்ப்போம் வாங்க. ஓ, ஆவி பறக்கும் சாம்பார். சாம்பார்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய் ரெண்டு ஒரு கொஞ்சோண்டு அந்த கொத்தவரங்காய். காய்கறிலாம் சூப்பராக வெந்துருச்சு, நல்லாயிருக்கு. இப்போ அதை ஒரு இதில் எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டோம் நம்ம காய்கறிகள் குழம்பு. இனிமேல் அடிக்கடி மற்ற ஒவ்வொரு காய்கறிகள் குழம்பு, சிக்கன், மட்டன் இப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுக்கணும் தான் அப்பப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.